Chennai Sholinganallur பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி Chennai புறநகர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டரணி தலைவர் லோகு தலைமையில் நூற்றி எண்பத்து நான்காவது வட்ட தொண்டரணி ஓ எம் ஆர் வெங்கட் ஏற்பாட்டில் சோழிங்கநல்லூர் தொகுதி நூற்றி எண்பத்து நான்காவது வட்ட மகளிர் அணி கழக பெயர் பலகை திறப்பு விழா சிறப்புடன் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு இருநூறு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களும் முன்னூறு பொதுமக்களும் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் இ இம்ரான், பி தினேஷ், நூற்றி எண்பத்து நான்காவது வட்ட மகளிர் அணி Bhuvana S, Savitha S, Subithika S, Thilaga S, Divya G, Kalpana S, Lakshmi V மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆ ஓப்பன் பண்ணிடுங்க. ஏய் தம்பி, கை நீட்டாத ராஜா, கை நீட்டாத. அப்படியே இருங்க, ஃப்ரீயா இருங்கம்மா. ஓகே ஓகே, வாங்க. ஓகே ஓகே, நீங்க நீங்க ஓகே சார், நீங்க போங்கம்மா, நீங்க போங்கம்மா. ஓகே ஓகே, வாங்க வாங்க, நெக்ஸ்ட் போங்க. ஆ நீங்க போட்டுங்க தலைவி. இல்ல நீங்க துண்டு போடுங்க, துண்டு போட்டுங்க.
நில்லுங்க, இப்படியே போயிடுங்க. நில்லுங்க. நீங்கம்மா குண்டா வாங்கிட்டு வந்தீங்களா? பசங்க இங்க நிக்கிறாங்க. நான் நில்லு, எடி நில்லு.
பசங்க குழந்தைங்க நீங்க குண்டானது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.